இந்த பதிவில் பாபா நம்மோடு உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு சாட்சியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு இருக்கும். வீடியோவினை முழுமையாக பார்த்து பாபாவின் அருளை பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தோறும் நம்ம சாயப்பா நம்மளுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து நம்ம வரிசையாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைய வீடியோ பதிவும் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்க போது நீங்கள் எல்லாரும் மெய் சிலிர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும். அதனால் வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நம்ம வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். பாபாவின் அருளும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணுன்ற எண்ணம் தானே நம்ம எல்லாருக்குமே. ஸோ அதனால் வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாபாவின் அற்புத அதிசயங்களை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி பாபா இன்றைக்கு நமக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் பாபா என்ன சொல்லியிருந்தாரு, விஷ்ணு சரஸ்ரநாமம் பாராயணம் பண்ண சொல்லி நமக்கு சொல்லியிருந்தார். அதில் வந்து வினோதினி அம்மா வந்து ஃபோன் பண்ணாங்க. என்னன்னா அவங்களுடைய குலதெய்வம் வந்து கிருஷ்ணராம். அவங்க எப்போவுமே விஷ்ணு சரஸ்ரநாமம் படிப்பாங்களாம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து முருகர் மேலே ஒரு ஈடுபாடு வந்ததுனால வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ள மட்டும் நம்ம விஷ்ணு சரஸ்ரநாமம் படிக்க முடியவே மாட்டேங்குது, வேல்மாறல் மட்டுமே படிக்கிறோமே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். அவங்க வந்து இதை நினச்சிட்டே இருந்திருக்காங்க, நம்மளால படிக்க முடியலையே விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கும்போது நம்மளோட வீடியோ பதிவு பார்க்குறாங்க. அழகாக பாபா வந்து என்ன சொல்றாரு, விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க அப்படின்னு ஒரு உணர்வை வந்து எல்லாருக்கும் கொடுத்ததும், ஆஹா நம்ம மனசுல நினைச்சதை பாபா எப்படியே புரிஞ்சுக்கிட்டாரு, இதுக்கப்புறம் வந்து நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்காம இருக்கக்கூடாது, பாபாவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு சிஸ்டர் கூட, நான் எப்பவுமே விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சுக்கிட்டே இருப்பேன், இப்போ கொஞ்ச நாளாக நானும் வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கும் வந்து பாபா இதை வந்து உணர்த்தின மாதிரி இருந்தது சிஸ்டர். வார வாரம் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கும். இன்று இந்த வாரம் நமக்கு என்ன கொடுக்க போறாரு, எதை பற்றி நம்ம பாபா நமக்காக சொல்ல போறாரு அப்படின்னு எல்லாரும் ஆர்வத்தோட காத்துட்டு இருப்பீங்க. நானுமே கூட சரி, நம்ம இப்போ வந்து ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இந்த வாரம் நமக்காக என்ன கொடுக்குறாரு அப்படின்னு பார்க்கலாமா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
இன்றைக்கி வந்து பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 265 வந்திருக்கு. என்ன அத்தியாயம்னு பார்க்கலாம். அத்தியாயம் வந்து 30ஆம் அத்தியாயம். 30ஆம் அத்தியாயத்தில் பேஜ் நம்பர் வந்து 265 வந்திருக்கு. பாபா வந்து கருப்பு நிறத்தில் கொடுப்பாரு, அதை தான் இது வரைக்கும் நான் உங்களுக்கு படித்து சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி வாசகம் வரல. என்னன்னா 30ஆம் அத்தியாயத்தில் நான் ஓப்பன் பண்ணதும் முதல்ல பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது குஷால் சந்தின் கனவு பலித்தது அப்படின்னு வந்திருக்கு. இன்றைய ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு குஷல் சந்தின் கனவு பலித்தது அப்படின்னு நம்ம தலைப்பு பார்த்துருப்போம். அதாவது நீங்கள் யாராவது ஒரு சிலர் வந்து கனவு கண்டிருக்கலாம், அந்த கனவுல நீங்கள் பாபாவை பார்த்துருக்கலாம். அதன் மூலயமா பாபா நம்மளை நித்த நித்தம் நினச்சிக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம நேரில் போய் நம்ம பார்க்க முடியல அப்படின்னாலும் நம்ம இல்லம் தேடி நம்ம பாபா நம்மளுக்கு காட்சி கொடுக்க கனவின் மூலயமா வந்து வராருன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். குஷல் சந்திரகர் இதே போல் மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு தூங்குவாங்க. அந்த நேரத்தில் பாபாவுடைய தரிசனம் வந்து அவருக்கு கனவுல கிடைக்குது. இவருக்கு வந்து பாபா நமக்கு வந்து தரிசனம் கொடுத்துருக்காரு, பாபாவை போய் பார்க்கணும் அப்படின்னு இவர் நினைப்பாரு. ஆனால் இதே தான் பாபாவும் நினைச்சிருப்பாரு, எனக்கு குஷல் சந்தர் பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு அவர் அங்கேருந்து ஆள் விட்டு அனுப்புவார் இங்கே குஷல் சந்தகரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. பாபாவுடைய எண்ண அலைகள் எப்போதும் நம்ம மேலே தான் இருக்கும். நம்மளை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஏதாவது ஒரு மூலியமாக அழைப்பு கொடுத்து நம்மளை ஷீரடிக்கு அழைப்பார். ஷீரடின்னு இல்லை, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பாபா கோயிலுக்குனா கூட ஆசை தீர போயிட்டு நீங்கள் பாபாவை வணங்கிட்டு வாங்க. பாபா எப்போவுமே என்ன சொல்வார், நான் ஷீரடிலாம் இருக்கேன் அப்படின்னு நம்பாத, உன்னுடைய இல்லத்தில் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், அது மட்டும் இல்லை உன்னுடைய உள்ளத்துலையும் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், அதை நீ எப்போவுமே மறவாத அப்படின்றத ஆணித்தரமாக வந்து பாபா நமக்கு சொல்கிறாரு. இல்லை ஒரு சிலருக்கு வந்து கனவு மூலியமா பாபா வந்திருக்கலாம். பாபா வந்தது உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்காரு. அவருடைய எண்ண அலைகள் ஆசைகள் எல்லாம் உங்கள் மேலே இருக்குது அப்படின்றத நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இதே போல் நான் உன்னுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருல்ல, அதை உண்மையாகவே நிரூபணமாகவே நான் பாபா உயிரோடு தான் இருக்காருன்றதுக்காக சத்தியமான ஒரு உண்மையான ஒரு நிகழ்வை தான் உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, பெங்களூரை சேர்ந்த வினோதினி அம்மா வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர். அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிராக்கல்ஸ் நம்ம நிறைய சேனலில் சொல்லியிருக்கேன். அதே போல தான் இப்போது நம்ம வந்து ரீசெண்டாக பாபா பற்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அப்போ அவங்க எனக்கு வந்து ஒரு தடவை ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டர் எங்கள் வீட்டில் ஒரு முறை ஒரு அதிசயம் நடந்தது, அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அதுவும் பாபாவை பற்றி அப்படின்னாங்க. தாராளமாக சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொரோனா டைமில் அதாவது 2020-21 நடந்த ஒரு நிகழ்ச்சி அது. அப்போ எல்லாரும் வீட்டில் தான் இருந்தோம், வேறு வழியே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டு நீ என்ன பண்ணுற நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரோடைய வீட்லேயும் எல்லாருமே டாக்டர் ஆகிட்டோம். அந்த வருஷம் 2021 பார்த்தீங்கன்னா எல்லாருமே மருத்துவம் படித்து எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா மாதிரி வீட்டில் எல்லாரும் அந்த ஆக்சிஜன் அளவு பார்க்குறது, அதுக்கப்புறம் பல்ஸ் பார்க்குறது, அப்புறம் வந்து இந்த மூலிகை குடிக்கலாமா அந்த மூலிகை குடிக்கலாமா, நல்ல யோகா பண்ணுறதும் உடல் பயிற்சி பண்ணுறதும் அப்படின்னு எல்லாரும் அவங்கவுங்கள ரொம்ப ஆக்டிவாக வச்சுக்கிட்ட ஒரு வருடம்னா 2021 சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோம். அப்போ கையோடு எல்லார் வீட்லேயும் இருந்தது என்னன்னா ஆஸ் மீட்டர்னு சொல்லுவாங்களா, பல்ஸ் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஆக்சிஜன் அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்பாங்கல்ல, அதை வந்து வினோதினி அம்மா வீட்லேயே இருந்து எல்லாருமே அப்பப்போ செக் பண்ணி பார்த்துப்பாங்க போல இருக்கு. ஆஸ்மீட்டர் வந்து கரெக்டாக இருக்கா, சரியாக வேலை செய்தா இல்லையா அப்படின்னு இவங்க ஒரு ஒரு பொருளாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வராங்க. பேனா, பென்சில் இந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டே வராங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 இன்ச் அளவில் உயரத்தில் நல்ல பெரிய பாபா அழகாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி பாபா வந்து அமர்ந்திருப்பார். இவங்களுக்கு இதெல்லாம் பார்த்துட்டே வந்தவங்க திடீர்னு என்ன தோணுச்சுன்னு தெரியல, பாபாவும் நம்ம கூட தான் இருக்காரு, அவருக்கு ஏதாவது உடம்புக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது, அவரோட பல்ஸ் நம்ம பார்க்கணும் இல்லைன்னு சும்மா அப்படியே ஒரு விளையாட்டுத்தனமாக என்ன பண்ணுறாங்க, இவங்க கொண்டு போயிட்டு அந்த பல்ஸ் பார்க்குற அந்த ஆஸ்மீட்டரை வந்து அவங்க அந்த பாபா அப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாருல அந்த விரலில் வந்து இப்படி மாட்டி விட்டுறாங்க. மாட்டி விட்ட செகண்டில் கட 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 கடன்னு பல்ஸ் ஏறுது. அப்படியே இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் பதட்டமாயிடுச்சு, பயம் வர வந்துருச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் வந்து அவங்க என்ன அவருடைய கணவரை கூப்பிடுறாங்க. அவர் வந்து பார்த்துட்டும் ரொம்ப அசந்து போகிறாங்க. இங்கே பாரு, பாபாவுக்கு வந்து பல்ஸ் அளவு வந்து மனிதர்களுக்கு எந்த அளவு அந்த அளவு இருக்கணுமோ அதே அளவு 90க்கு மேலே வந்து பல்ஸ் மூடும் இருக்குது, ஆக்சிஜன் அளவும் வந்து இருக்குது. இதை பார்த்ததும் இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அதை வீடியோ கிளிப்பும் அவங்க எடுத்து இருக்கிறாங்க. எடுத்த இந்த விஷயத்தை வந்து அவங்க என்கிட்ட இப்போ ஷேர் பண்ணுறாங்க. சிஸ்டர், இது வந்து உண்மையாகவே நடந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா நான் வந்து பாபாவை இந்த மாதிரி செக் பண்ணது சோதனை பண்ணதெல்லாம் இல்லை. அப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பாபா உயிரோடு எங்கள் கூடவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்ற ஒரு மன ஆறுதல், ஒரு நிம்மதி. வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஆள் அப்படியே ஜம்முன்னு வந்து அமர்ந்திருக்காரு அவங்க வீட்டில். ரொம்ப அழகாக இருக்காருங்க பாபா. நானுமே பார்த்தேன். இவங்க இந்த விஷயத்த சொல்லும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதை எதனா ஒரு வீடியோ கிளிப்பு வச்சுருக்கீங்களா? ஏன்னா இப்போ ஜனங்கள்லாம் ஒரு வீடியோ கிளிப்பு கொடுத்தா அதாவது ப்ரூஃப் எதிர்பார்க்குறாங்க. ஒரு ப்ரூஃபோடு காமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ஆசையாக பார்ப்பாங்களே, ஆமாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்ல. உங்ககிட்ட எதனா வீடியோ இருக்கா அப்படின்னு நான் கேட்குறேன். வீடியோலாம் எதுவும் இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆக போதில் நானும் வந்து வீடியோலாம் எதுவும் இல்லை, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு சிஸ்டர், இருந்தாலும் நான் செக் பண்ணுறேன் இருக்கான்னு, எதனா வீடியோ இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்களும் போயிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போது எங்கள் வீட்டில் பாபா பண்ண அதிசயம் பாருங்க அப்படின்னு சொல்லி இவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன ஆயிருக்கு, ஒரு வீடியோ கூட அவங்க கைக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பாபா கிட்ட வந்து பேசியிருக்காங்க. பாபா, ஒரு அருமையான விஷயம் எனக்கு நீங்கள் பண்ணீங்க, அதை நான் வீடியோ கிளிப் எடுத்து மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ வேணால் ஒரு முறை வந்து பாபாவுக்கு செக் பண்ணி பார்க்கலாமா, பாபாவோட அந்த பல்ஸ் அளவெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. இவங்க உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம்தான், ஏன்னா இது பாபாவை சோதிக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணலாம், சரி நம்ம ஒரு செக் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து இவங்க வந்து பாபாவோட விரலில் வந்து வைக்கிறாங்க, கிளிப்பு எடுக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு பயம் பதட்டம் இருக்குது. அதே அளவு அழகாக ஏறி நம்ம மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு அந்த அளவு மீட்டர் காமிக்குமோ அதே 92 அளவு பர்சன்டேஜ் அவங்களுக்கு அது காமிக்குது. அது பர்சன்டேஜ் அளவு வந்து ஹாஸ்பிட்டலில் காமிக்குது. உங்களுக்கு பார்த்து தான் படபடப்பு நிற்கல. ஒரு செகண்ட் தான் அந்த வீடியோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷம். எனக்கு உடனே ஷேர் பண்ணுறாங்க, சிஸ்டர் நான் இப்போ உடனே எடுத்தேன், இங்கே பாருங்க பாபாவுக்கு வந்து பாபா இன்னமும் உயிரோடு தான் எங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காரு, இங்கே பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியம் தாங்கலை.
ஓம் சாய்ராம். சாயப்பா ஷிரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். சாயப்பா சாயப்பா. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்.
ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு சிலர் நினைக்கலாம் என்னென்னா, இது வந்து மார்பிள் கல், பாபாவை நினைக்கிறவங்க சொல்கிறேன், இது வந்து மார்பிள் கல், அதனால் வந்து அந்த கல் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் அளவு பல்ஸ் அளவு இருக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு சிலர் வேணால் நினைக்கலாம். நினைக்கிறவங்க நினச்சிட்டு போங்க, எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா ஏன் பாபா என் கூட எப்போவுமே உயிரோடு தான் இருக்கிறாரு, நாங்கள் சொல்கிற எல்லாத்தையும் அவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. நிறைய பேருக்கு நிறைய அதிசயங்களை அள்ளி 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 எல்லாருக்கும் கொடுத்துட்டு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நாங்கள் எல்லாரும் மனசார நினைக்கிறோம் என் பாபா இன்னமும் உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு. இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் கிளிப்பு இவங்க எடுத்துட்டாங்க, வீடியோ எடுத்து முடிச்சிட்டாங்க. செகண்ட் டைம் வந்து சரியாக வீடியோ எடுக்கலையேன்றதுக்காக திரும்பவும் அந்த ஹாஸ்பிட்டலை கொண்டு போய் அவங்க விரலில் மாட்டுறாங்க. ஒன்றுமே வரல. அதாவது அந்த பாயிண்ட் எதுவுமே ஏறல, எதுவுமே ஏறல. உள்ளுக்குள்ளே பயம் வந்துருச்சு அம்மாவுக்கு. பாபா என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் திரும்பவும் வந்து செக் பண்ணிட்டேன், நீங்கள் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், ஏதோ புத்தி கெட்டு போய் திரும்பவும் உங்களை நான் செக் பண்ண வந்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கிளிப் எடுத்துட்டாங்களாம். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டாவது மாட்டும் போது அந்த வரலையா. அதுதாங்க பாபா எப்போவுமே வந்து ஒரு விஷயத்த ஒரு முறை உணர்த்தும் போது அதை வந்து நம்ம கிளிப்புனுங்க அழகாக பிடிச்சிக்கணும். அதை நம்ம திரும்ப திரும்ப அதை சந்தேகப்படக்கூடாது. கடவுளை எப்போவுமே நம்ம சந்தேகப்படக்கூடாது. எப்போவுமே அவர் நம்ம கூட தான் இருக்காருன்ற நம்பிக்கை வந்து தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமே. நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணாலும் வந்து அதுக்கு உறுதுணையாக இருப்பார். ஆனால் சோதிக்கிற விதமாக வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கே அது திருப்பி ரிப்பீட்டட் ஆகிடும். அது நீங்களே உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை நான் ஏன் நம்புறவங்க நம்புங்க, நம்பலைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறேன்னா, கடவுள் இருக்காருன்னு நம்புறவங்களுக்கு இது உண்மையாகவே வந்து பாபா உண்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு எல்லாருக்கும் ஆணித்தரமாக புரியும். ஆனால் ஒரு சிலர் வந்து வேறு மாதிரி தான் புரிஞ்சுப்பாங்க. ஒரு சிலர் கமெண்ட்ஸும் அந்த மாதிரி போடுறாங்க. போடுறவங்க அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து. ஆனால் நாங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறோம், பாசிட்டிவான விஷயங்களை பேசுகிறோம், பாசிட்டிவான விஷயங்கள் எங்கள் லைஃப்லேயும் நடக்குதுன்றதை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, அது நாங்கள் என்ன பண்ணுறது? ஏன்னா முருகரோட விஷயத்தில் கூட அது எதாச்சும் ஒரு மயில் வந்திருக்கோம், அது என்னம்மா நீ ஒரு வீடியோவாக போடுற அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அது மயில் கிடையாது, முருகர் தான் வந்தார். நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். எங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது, நாங்கள் எல்லாமே நம்புகிறோம். அதை தான் வந்து வீடியோ பதிவாக கொடுக்குறேன். இது மூலிமா வந்து எல்லாருடைய மனசுலையும் நம்பிக்கைன்ற உயிர்த்துளி வந்து பெருகுது அப்படின்னும் போது அது ரொம்ப சந்தோஷம் தானுங்க. அதே போல் இன்னொரு சம்பவம் தான், பாபா மீது நம்ம முழு நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கைக்கு பரிசாக அவர் கண்டிப்பாக நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாருன்றதுக்கு ஏற்ற மாதிரி கோயம்புத்தூரை சேர்ந்த வசந்தாமணி அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. என்னென்னா, ஒரு முறை ஃபோனில் வந்து இவங்க பொள்ளாச்சியில் நடந்த பாபா கோவிலில் வந்து ஏதோ ஒரு விசேஷமான விஷயத்தை வந்து இவங்க ஃபோனில் பார்த்துருக்காங்க. அப்போ பாபாவுடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னா சம்பங்கி மாலையில் ரோஸ் வந்து அழகாக அலங்காரம் பண்ணி மாலை கட்டி போட்டிருந்துருக்காங்க போல். இவங்க பாபா கிட்ட கேட்குறாங்க, பாபா உங்கள் கழுத்தில் இருக்கிற அந்த மாலை வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அதுலேருந்து ஒரே ஒரு ரோஸ் எனக்கு வந்து கொடுப்பீங்களா பாபா அப்படின்னு எங்கே கேட்குறாங்க. இவங்க வீட்டில் இருந்துக்கிட்டு ஃபோனில் பார்த்து வீடியோவில் இருக்கிற பாபா கிட்ட இருந்து அந்த ரோஸ் வந்து இவங்க கேட்குறாங்க. கேட்டு 2 நாள் ஆயிடுச்சு, அதோட முடிஞ்சிருச்சுங்க. 2 நாளுக்கு அப்புறம் இவங்க வீடு தேடி பாபாவுடைய அந்த வண்டி வந்திருக்கு. வண்டியில் பாபா வச்சு அந்த பாட்டு பாடிக்கிட்டு வரோம் இல்லையா, அந்த வண்டி வந்து வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து திடீர்னு வந்திருக்கே அப்படின்னு ரொம்ப ஆசையாக வந்து இவங்க ஓடி போயிருக்காங்க. போனதும் பாபாவை தரிசனம் பண்ணிட்டு இவங்களால முடிஞ்ச தட்சணையை வந்து பாபா கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் அங்கே தான் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவர் கூட வந்திருக்காருல்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா இவங்க கொடுத்த தட்சணையோடு சேர்த்து அங்கே ஒரு ரோஜா பூவை எடுக்கிறாரு. அந்த ரோஜா பூவை எடுத்து இவங்க கொடுத்த தட்சணையோடு சேர்த்து இவங்க அந்த அம்மா கையில் கொடுத்து, பாபா உங்களுக்கு கொடுக்க சொன்னார், இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாராம். இவங்க அப்படி வாங்கி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இவங்க எந்த ரோஸ்க்கு இவங்க ஆசைப்பட்டாங்களோ, 2 நாளுக்கு முன்னாடி ஆசைப்பட்ட அந்த ரோஜா பூ இன்னைக்கு அவங்க கையில் வந்து நிற்குது. இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இவங்க கொடுத்த தட்சணையோடு சேர்த்து கொடுக்குறாரு. அதாவது பாபா தட்சணை இவங்களுக்கு கொடுத்துருக்காரு, இந்த தட்சணையோடு சேர்த்து இந்த பூவை உங்களுக்கு பாபா கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அளவில்லாத மகிழ்ச்சி, சந்தோஷம், கண்ணீரோட வந்து பாபாவுக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க வேற பைசா வந்து அன்னதானத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. பாபா கிட்டேருந்து தட்சிணை வர்றதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அது கிடைக்கிறதுன்றது அவ்வளோ பெரிய அபரிவிதமானது. நீங்கள் கூட பாபா கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அவர் பாதத்தை தொட்டு வணங்கிட்டு அங்கே நீங்கள் பாபா தான் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. பாபாவுடைய பாதத்திலேருந்து ஒரு ரூபா அவருடைய பாதத்தில் வச்சு கூட கொண்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அது பாபா உங்களுக்கு கொடுத்ததுக்கு சமம் தான், சரிங்களா? ஏன்னா பாபா வந்து நம்ம கையில் கொடுக்கலையே அப்படின்னு எதுக்கும் கவலைப்படாதீங்க. இல்லை ஏழை எளியோர்களுக்கு உங்களால் முடிஞ்சதுங்க, கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பூ பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போய் இங்கே பாபாவை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. போகிற வழியில் யாராவது முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க கூட அது நேராக பாபாவை போய் சென்றடையும். நீங்கள் கொடுக்குறீங்க பாருங்கள், அவங்கள நீங்கள் பாபாவை நினச்சி கொடுங்க. நீங்கள் முடியாதவங்களுக்கு பிஸ்கெட்டோ சாப்பாடோ யார் என்ன நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் வாங்குறவங்கள பாபாவாக நீங்கள் நினச்சி பாருங்கள். உங்களுக்கு பாபாவின் ஆசீர்வாதம் முழுமையாக வந்து கிடைக்கும்ன்றதை நான் வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாபா நம்மோடு எப்பவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வீடியோ பதிவினை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.